யா, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஆக்சுவலாக நிறையா தவறு நடந்துட்டு இருக்குது. அது இவங்க வந்து தடுக்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் எடுத்திருக்காங்க. யா, நல்லாவே வந்திருக்கு. ஆக் ஆக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. பட் செகண்ட் ஹாஃப் நல்லா பிக் பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸ் பொறுத்தளவுக்கு ஃபைட் சீன் செம்மையாக பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா இருக்குது. ஆக்சுவலாக ட்ரெய்லர் பார்த்தேன், பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஒன்றும் கிடையாது. பட் படம் பார்த்தோன்னா யா, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. கண்டிப்பாக பார்க்கலாம். ஆ யா, அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க ப்ரோ. ஆக்சுவலாக ஹீரோயின்ஸுக்கு பெரிய சீக்வன்ஸ் கொடுக்கல. பட் அவங்களுக்கு வந்து கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட் சீன் ஃபைட் சீன் கொடுத்துருக்காங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, அவங்களும் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. யா ப்ரோ, எல்லாருமே பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா யா, நல்லாயிருக்கும். ஆ, அந்த சாங் தான் ப்ரோ கொஞ்சம் டாப் டச்சிங்காக இருந்தது. ரெண்டு சாங் போட்டிருக்காங்க. யா, அதுவும் நல்லா இருந்தது. பட் எனக்கு பிடிச்சது அந்த அம்மா சாங், அது கொஞ்சம் டச்சிங்காக இருந்தது. கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பாருங்கள் ப்ரோ, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் இனிமேல் போய் பாருங்கள்.
என்னோட ஸ்டூடெண்ட்டு. குற்றம் தவிர் ஃபேமிலியாக வந்து எல்லாருமே பார்க்கலாம். எல்லாமே சின்ன சின்ன குற்றங்கள்லேருந்து தவிச்சிட்டாலே பெரிய பெரிய குற்றங்கள் நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த படம் வந்து ஒரு நல்ல கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியே வந்து ஃபுல் க்ரியேஷன் பண்ணி ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க. That's good, very good. First try மாதிரி தெரியல, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லா பேட்டர்ன், எல்லா ஜானரையும் அங்கங்கே டச் பண்ணி லவ், அஃபெக்ஷன், சென்டிமெண்ட்டுன்னு எல்லாத்தையும் டச் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. That's good try. Actor காஸ்டிங்லேருந்து எல்லாமே நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அவ்வளோதான். Music is very very good actually. Ah, family ஆடியன்ஸாக கண்டிப்பாக வந்து இந்த படத்தை பார்க்கலாம்.
வீர் பார்த்துட்டு வரேன். அஹ் நல்ல ஒரு மூவி, நல்ல ஒரு கான்செப்ட்டு. ஹாஸ்பிட்டல் ஸ்கேமை பற்றி சொல்லியிருக்காங்க, நல்லா டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஃபைட்ஸு, மியூசிக் எல்லாமே நல்லாயிருக்கு. எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. ஹாஸ்பிட்டலோட ஸ்கேமை பற்றி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஹாஃபில் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் ஸ்கேம் நடக்கிறது தான். அது சொ டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க.
ம் படம் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஏன்னா படம் வந்து இது குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம், நல்ல வெற்றியான படம். படத்தோட அர்த்தம் என்னன்னா, சில முடியாதவர்கள், ஏழைப்பட்ட மக்களுக்காக மு கவர்மெண்ட்டு காப்பீட்டு திட்டம்னு சொல்லி கொடுக்குற திட்டத்தை மக்களுங்க கொண்டு போய் இது மாதிரி எடுத்துக்கிறதுனால ரொம்ப இது மாதிரி எல்லாம் ஏகப்பட்ட நடந்திருக்கு. இது வந்துங்கிறது அரசியல்வாதிகள் பண்ணுறக்கூடிய படம் இருந்தாலும் கருத்தான படம். இது படத்தோட அர்த்தம் என்னன்னா, வயிற்று வலின்னு சொல்லிட்டு போகிறதுனால அவங்க வந்து டாக்டருங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக, கிட்னி ஹார்ட் எடுக்கிறதுக்காக, புரியாத மக்களுக்காக புரியறதுக்காக இது எடுத்தக்கூடிய படம். இது குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம். இது இந்த படம் எவ்வளோ ஆனாலும் எத்தனை வாட்டியாலும் பார்த்தாலும் மக்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிற படமாக இருக்குது. ஆனால் இந்த படம் இன்னும் மேற்கொண்டு நல்லா வெற்றியாக வரணும்னு எங்கள் சார்பாக நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னொன்னுக்கா? ஏய், ஆனால் நீ எல்லாம் ரொம்ப நல்லா வருவ தெரியுமா? இந்த மாதிரி சமூக விரோதிகள்லாம் விடாதீங்க, போட்டு தள்ளிடுங்க.
சரி, வணக்கம் தலைவரே. படம் வந்து நல்லா ஃபேமஸான படமாக இருக்குது. நல்லா புரிகிற மாதிரி படம் இது. மக்களுங்களுக்கு நல்லா புரியக்கூடிய படம். இதில் வந்து ஏழை மக்களுங்களுக்கு நல்ல ஒரு பாடமாக இருக்கிறது. இது வந்து டாக்டர்ஸ்காண்ட நம்ம போகிறதுக்கு முன்னாடி வயிற்று வலியா இல்லை ஹார்ட் வலியா இல்லை கிட்னி ப்ராப்ளமா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாலஞ்சு டாக்டருங்களை நாலஞ்சு கிளினிக்ஸ் போய் நம்ம செக் பண்ணிட்டு பார்த்துட்டு பெரிய ஆஸ்பத்திரி போகிறது நல்லது. இது வந்துங்கிறது வயிற்று வலி சொல்லிட்டு போனோம்னா சில டாக்டருங்கள் வந்து இந்த மாதிரி பணத்துக்காக கிட்னி ஹார்ட் எடுத்து விற்கிறது. இது ப பரம்பரை பரம்பரையாக நடக்குது. இது இது வந்து இந்த படத்தோட கருத்து என்னென்னா, நம்ம வந்து மக்களுங்க வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக எடுக்கக்கூடிய படம் இது. நல்லா கருத்தாக இருக்குது. நல்லா ச குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படம். இதனால் வந்துங்கிறது இந்த படத்தோட பார்க்குறவங்க எல்லாம் வெற்றியை பாராட்டுவாங்க.